ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் என்ன மாதிரியான படத்தோட வந்திருக்கேன் அப்படின்னா, ஒரு போஸ்ட் அப்பாக்லிப்ஸ் மூவி. இந்த மாதிரியான மூவிஸ்ல வந்து உலகம் ஏதாவது ஒரு விஷயத்தினால அழிஞ்சிடும், அதுக்கப்புறமா சர்வைவ் ஆகக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை, இந்த மாதிரி தான் கதை இருக்கும். ஆனா இந்த ஜானர்லயே ஒரு சஸ்பென்ஸ், த்ரில்லர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா, கூடவே நம்ம கொஞ்சம் கூட கெஸ் பண்ண முடியாத ஒரு CLIMAX TWISTும் இருந்ததுன்னா, எஸ், அப்படி ஒரு படத்தை தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம கொரோனா மாதிரியே பரவக்கூடிய ஒரு வித்தியாசமான வைரஸ் பரவலால இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போகுது. அந்த வைரஸை ஸ்ப்ரெட் பண்றதே யாருன்னு பார்த்தா இயற்கை தான். மனுஷங்க இயற்கைக்கு பண்ண துரோகத்தினால கடுப்பான இயற்கை நீ என்ன மாதிரியே வாழ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸை ரிலீஸ் பண்ணுது. அதனால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அவங்க உடம்புலேயே மரச்செடிகள்லாம் முளைச்சு கிட்டத்தட்ட ஜாம்பி மாதிரி மாறிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு பேண்டமிக் நிலவிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல தான் இந்த படத்துடைய ஹீரோவும் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டும் இந்த வைரஸ் பரவுறதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக சிட்டியை விட்டே தப்பிச்சு வெளியில போறாங்க. ஆனா போற வழியில நம்ம ஹீரோ அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை தொலைச்சிட, இதுல வேற அவருக்கு அம்னிஷா நோய் வேற. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹெல்த் கண்டிஷன்ல கூடவே இந்த கொடூரமான வைரஸ் பரவி இருக்கக்கூடிய இப்படி ஒரு தருணத்துல எப்படி தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை தேடி இவர் கண்டுபிடிக்கிறாருன்ற கதையை செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா சஸ்பென்ஸா கடைசியில ஒரு பயங்கரமான ட்விஸ்டோட நமக்கு சொன்ன ஒரு கதை தான் Die Alone. And welcome to Tamil Voice Over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஆரம்பத்திலே ஒரு வீட்டை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த படத்துடைய ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவன் கையில கன்னு இருக்கு. கூடவே பொதுவாக ஒருத்தங்க சாகும்போது அவங்க வாழ்க்கையில நடந்த முக்கியமான தருணங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். சந்தோஷமா இருந்த தருணங்கள், ஒன்னா இருந்த தருணங்கள், காயப்பட்ட தருணங்கள், கூடவே ஒரு பயமான முகம்னு சொல்லிட்டு அவன் லைஃப்ல நடந்த நிறைய எபிசோட்ஸ் அவன் மைண்ட்ல ஓடிட்டு இருக்குது. அதுல குறிப்பா இருக்கிறது அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டான எம்மா மட்டும்தான். அவ கூட வாழ்ந்த சந்தோஷமான நினைவுகள் இதெல்லாம் அப்படியே சரசரன்னு ஃபிளாஷ் கட்ஸா போயிட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு ஒரு முகம் வருது, ஒரு ஆளுடைய முகம். அந்த முகம் வந்த உடனே தன்னை தானே சுட்டுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம ஹீரோ இறந்து போக, இப்போ அப்படியே கட் பண்ணா ஒரு கார். அந்த கார்ல நம்ம ஹீரோவும் அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு எம்மாவும் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. எம்மா ரொம்பவும் பயந்து போயிருக்கா. அவ கழுத்துல இருக்கக்கூடிய லாக்கெட்டை வந்து ஒரு ஹார்ட் ஷேப்ல வந்து ஒரு லாக்கெட் இருக்கும். அதை அப்படியே தடவிக்கிட்டே யோசிச்சுட்டே இருக்கா. என்னன்னா உலகம் முழுக்க பயங்கரமான அலர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு கொடூரமான வைரஸ் ஆல்ரெடி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கொரோனான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இந்த உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒரு அவுட் பிரேக், அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. பொழைச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல கவர்மெண்ட்டே வந்து அகாமடேஷன் பண்ணி தரதா ரேடியோல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இவங்க ரெண்டு பேரும் தனியா சிட்டியை விட்டு போயிடலாம், இவங்களுக்குன்னு ஒரு வுட் ஹவுஸ் இருக்கு, அங்க போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் சர்வை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க போயிட்டு இருக்காங்க. போற வழியில ரொம்ப தூரமா வண்டி ஓட்டுறதுனால நம்ம ஹீரோ ரொம்பவும் களைப்பா இருக்கான். எம்மா கேக்குறாங்க, நான் வேணா வண்டி ஓட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோ கொடுக்குற மாதிரி இல்ல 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 நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்க கலக்கத்திலே வண்டி ஓட்டு போயிட்டு இருக்கா. இப்ப திடீர்னு ஆப்போசிட்ல வேகமா ஒரு வெஹிக்கிள் வருது, ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட். அப்படியே ஒரு பிளாஷ் கட். இப்ப கண் முழிச்சு பார்த்தா நம்ம ஹீரோ மட்டும் மரத்துல மோதின கார்ல இருந்து கண் முழிச்சு பாக்குறான். பக்கத்துல எம்மா இல்ல. எம்மா எங்க போனான்னு தெரியல. எவ்வளவு நேரமா இவன் தூங்கிட்டு இருந்தான்னு கூட இவனுக்கு தெரியல. அப்படியே ஒரு மாதிரி தள்ளாடிக்கிட்டே வெளியில வந்து பாக்குறான். இதுக்கு முன்னாடி இவன் கை உடஞ்சிருக்கும் போல இருக்கு. கையில வந்து பிளாஸ்டர் போட்டிருக்குது. அதுல எம்மான்னு பேர் எழுதி ரெட் கலர்ல ஹார்ட் போட்டிருக்குது. எஸ், எம்மா தான் எழுதி வச்சிருக்கணும். பட் இப்போ எம்மா காணோம். அப்படியே எம்மாவை தேடிக்கிட்டு எம்மா எம்மான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அந்த பகுதியில் நம்ம ஹீரோ நடக்க ஆரம்பிக்கிறான். அப்படி நடந்து போகும்போது சிட்டிக்குள்ள அந்த அவுட் பிரேக் அதிகமாயிடுச்சுன்னா இவங்க சிட்டியெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்திருக்காங்க. ஆனா இங்க அதை விட மோசமா இருக்கு. ஒருத்தர் இல்ல, எல்லா இடமும் பாழடைஞ்சு போயிருக்கு. வீடுங்கெல்லாம் உடஞ்சு போய் வெறிச்சோடி போய் கிடக்குது. என்னடா அந்த வைரஸ் வந்த ஒரே வாரத்துல இப்படி ஆகி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் யோசிச்சுட்டே இருக்கும்போது வெளியில ஒரு ட்ரக் வர சவுண்டு நம்ம ஹீரோக்கு கேக்குது. சரி அவங்க கிட்டயாச்சும் போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னா அந்த ட்ரக்ல வந்தவன் திடீர்னு கண்ணா பின்னான்னு நம்ம ஹீரோவை பார்த்து சுட ஆரம்பிச்சிருவானா. இவனுங்க ஆக்சுவலி லோக்கல் கேங் போல இருக்குது, சர்வே ஆனவனுங்க. அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியும்ல, ஃபுட்டு வேணும்னா இந்த நெஞ்சில ஈரம் அதெல்லாம் கிடையாது, சாகடிச்சிருவானுங்க. சோ அந்த மாதிரி சரமாரியா இப்ப நம்ம ஹீரோவை சுட்டுட்டு இருக்க அப்ப ஆப்போசிட்ல இருந்து ஒரு சில புல்லட்ஸ் இந்த ட்ரக்கை வந்து அட்டாக் பண்ண ட்ரக்ல இருந்த ரெண்டு பேரும் சரமாரியா சுட்டு சாகடிக்கப்படுறாங்க. ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, நம்மள எதுக்கு இவனுங்க சுட்டானுங்க, அவங்கள எதுக்கு யார் சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துக்கு ஒரு வயசான லேடி இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோயின் மாதிரி. இவங்க பேர் மே. வந்தாங்க, இவங்களை போட்டு தள்ளினாங்க. அவங்க பாட்டுன்னு இப்ப இந்த பணத்தெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இந்த வண்டி ஒர்க் ஆகுதா அதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ எதுவுமே பண்ணல. நம்ம ஹீரோ பயந்துகிட்டே நான் இந்த மாதிரி என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை தேடி வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பைத்தியக்காரங்க தாண்டா இந்த மாதிரி இடத்துல தனியா சுத்திட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இப்ப இந்த மே சொல்ல, அப்ப நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேள்வி கேட்டுறான். ஆனா அது எதுவுமே நம்ம மே கண்டுக்காம இந்த வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி பாக்குறாங்க. பக்காவான கண்டிஷன்ல இருக்கு, செம்ம ஹாப்பி, வா ஒரு கைப்பிடி இவனுங்களாம் தூக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோ ஹெல்ப் கூப்பிடுறாங்க. அவனும் ஹெல்ப் பண்ணதுக்காக கிட்ட வரான். ஆனா கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் மயக்கடிச்சு பொத்துன்னு கீழே விழுந்துற. என்னன்னா ஆக்சுவலி மயங்கிட்டான். இப்ப அந்த மயக்கத்துல நம்ம ஹீரோக்கு சில இல்யூஷன்ஸ்லாம் வருது. பக்கத்துல தான் நம்ம எம்மா படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பட் திடீர்னு யாரோ வந்து புடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இப்ப அந்த கனவோடவே துடிச்சு புடிச்சு எழுஞ்சா எங்க இருக்கானே தெரியல. ஏதோ ஒரு பழஞ்சு போன வீட்டுல தான் இருக்கான். நிறைய பூட்டெல்லாம் வேற பூட்டப்பட்டிருக்கு. எங்கடா நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தா வேற எங்கேயுமே இல்ல, நம்ம மேயோடைய வீட்டுல தான் இருக்காரு. அவங்க குக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க யாருன்னு இப்ப கேட்கும் போது தான் இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு விஷயமே புரிய வருது. ஹீரோக்கு அம்னீஷியா, ஒரு மயக்கம் வரும். அந்த மயக்கம் வந்ததுக்கு அப்புறமா ரீசெண்டா பார்த்த எதுவுமே ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நோய் வந்துட்டு இருக்குது பாவம். அதனாலதான் எம்மாக்கு என்னாச்சு அப்படின்றது இவருக்கு சுத்தமா ஞாபகத்துல இல்ல போல இருக்கு. இப்ப எம்மாவை தேடிட்டு தான் நான் அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோ சொல்ல, எப்படி இப்படி சட்டை இல்லாமலையா, அங்க சட்டை வச்சிருக்கேன் முதல்ல போட்டுனுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ வரான். வரும்போதே எனக்கு பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, கொஞ்சம் போர் இப்பதான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இப்ப மீன் வயல் இவன் அப்படியே அந்த வீட்டை சுத்தி முத்தி பாக்குறான். பக்கத்துல ஒரு சைக்கிளிங் மிஷின் இருக்கு. அது வந்து பேட்டரி கூட கனெக்ட் ஆயிருக்கு. ஓ கைனடிக் எனர்ஜியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறான். ஓ இதெல்லாம் உனக்கு தெரியுமா? ஆமா, என் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பொருட்களுக்கு பவர் கொடுக்கறது இதுதான். சரி அதை விட உன் மைண்ட்ல என்னென்னலாம் ஞாபகம் இருக்கு அதை முதல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி இப்ப மே கேட்க, கடைசியா ஹீரோவும் ஹீரோவுடைய கேர்ள் ஃப்ரெண்டும் ஒரு பெட்ரோல் பங்க்ல அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் லூட் அடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ கையில ஒரு கன் இருந்திருக்குது. அதுக்கப்புறமா இவங்களுடைய வுட் கேபின் அங்க போயிட்டு சேஃப் ஆகுறது தான் இவங்களுடைய பிளானு. இது கடையில இவனுடைய ஞாபகத்துல ஒருத்தனுடைய முகம் வேற வந்துட்டு போகுது. ஸோ அந்த உடன் கேபினுக்கு போறதா தான் இருந்தோம். இன்கேஸ் நடுவில் நாங்க பிரிஞ்சுட்டானா கூட அங்க வந்து சந்திக்கணும்னு சொல்லிட்டு நாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம். எனக்கு தெரியும் கண்டிப்பா எம்மா அங்கதான் போயிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேப்பர் கட்டிங்ஸ்லாம் நம்ம ஹீரோ பாக்குறோம். எல்லாமே இந்த உலகத்தை புரட்டி போட்டு அந்த வைரஸ் சம்பந்தப்பட்ட நியூஸ் பிட்ஸ் தான் நிறையவே இருக்கு. என்ன ஆச்சு நம்ம உலகத்துக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி இப்ப மே கிட்ட கேட்க, எல்லாம் இந்த மனுஷ பயலுக்கு ஆடின ஆட்டம் தான். மதர் நேச்சரை வச்சு செஞ்சானுங்க, இப்ப அது நம்மள வச்சு செய்து மதர் நேச்சர் கூட போட்டி போட முடியுமா அப்படின்ற மாதிரி இப்ப இவங்க பேசிட்டே இருக்கும்போது இந்த ஒட்டுமொத்த வீட்டுடைய பவர் இப்ப டிராப் ஆக இது வேறையா, சரி ஓகே வெளியில ஜென்ரேட்டர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் கை காலை வச்சுட்டு சும்மாரு, எதையும் தொற்றாத அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவங்க வெளியில போறாங்க. பட் இவங்க போன உடனே அங்க இருந்த பியானோல இவன் கை வைக்க செம்ம கடுப்பாய் போனமே, உனதான் தொடக்கூடாதுன்னு சொன்னல, முதல்ல வெளியில போ, நான் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கவே கூடாது அப்படின்னு மாதிரி கத்திட இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரான். இப்ப வெளில வந்து பார்த்தா இவங்க நேத்து கொண்டு வந்த அந்த வண்டி, பட் அதுக்கு பின்னாடி ரத்தக்கரை, ஏதோ ஒரு பணத்தை இழுத்துட்டு போன மாதிரி. நேத்து இவங்க சுட்டாங்களா அந்த ஆட்கள், அவங்களை இங்க கொண்டு வந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்றது தெரியல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படியே சுத்தி முத்தி நம்ம ஹீரோ பாக்குறான். சுத்தி ஒரு பெரிய பரப்பளவுல எதுவுமே இல்ல, சும்மா இங்க ஒரு 2-3 வீடுங்க மட்டும் இருக்கு, கூடவே வந்து ஒரு பெரிய ஷெட்டு. இப்ப இதெல்லாம் இவன் சுத்தி முத்தி பார்த்துட்டே இருக்கும்போது இப்ப திடீர்னு எதையும் ஒருத்த பார்த்து நம்ம ஹீரோ மிரள்றான். என்னன்னு பார்த்தா தூரத்துல ஒரு எலும்பு கூடு, அது கம்ப்ளீட்டா சிலந்தி வலையால சுத்தப்பட்டிருக்குது. அது அப்படியே அசைஞ்சு திரும்பி நம்ம ஹீரோவை பார்க்க அலறி அடிச்சுட்டு ஓடி வந்த நம்ம ஹீரோ, என்னது அங்க ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட, அது ஒண்ணும் இல்ல, மேடி என் பக்கத்து வீட்டுக்காரி நெய்பர், அவளால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, சரி உனக்கு இந்த ஜென்ரேட்டர்லாம் சரி பண்ண தெரியுமா அப்படின்ற மாதிரி இப்ப மே ஒரு கேள்வி கேட்க, அது தாங்க என் வேலையை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அசால்ட்டா அந்த ஜென்ரேட்டர் சரி பண்ணிடுறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் போல இருக்கு, அவனுக்கு தான் அம்னிஷா இருக்கு, எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பட் கோர் மெமரின்னு ஒன்னு இருக்கும், இந்த மசில் மெமரி மாதிரி ஸ்டோர் ஆயிருக்கும், எப்படி டிரைவிங்லாம் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி அவனோட ஸ்கில் இன்னுமே அவனுக்கு ஞாபகத்துல இருக்க. சூப்பர்பா, பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாத முட்டா பையன் நினைச்சேன், பட் பரவாயில்ல உனக்குள்ளேயே நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னா அப்படின்ற மாதிரி இப்ப மே கேட்க, இல்ல இல்ல நான் எம்மாவை தேடி போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதுல சொல்லிக்கிட்டே மறுபடியும் மயக்கம் வர மாதிரி பண்றான். டே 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 மயங்கி மறுபடியும் எல்லாத்தையும் மறந்துடாதடா, வா அதெல்லாம் தேடலாம், பட் அதுக்கு முன்னாடி இங்க வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப அந்த வீட்டை சுத்தி நிறைய ட்ராப்ஸ் எல்லாம் இவங்க செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல இப்ப ஏதோ ஒண்ணு மாட்டிருக்க, வா இன்னைக்கு செம வேட்டை விருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப இவனை உள்ள கூட்டு போயிட்டு சக்கு சக்கு சக்குன்னு ஏகப்பட்ட லாக்கெல்லாம் போடுறாங்க. ஒரு நிமிஷம் அவன் பயந்தே போயிடுறான். பயப்படாத தம்பி, உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா நீ என்ன எது வேணாலும் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு டக்குனு கன் எடுத்து அவன் கையில கொடுத்து எங்க என்ன சுடு பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்ல பயந்துறான் நம்ம ஹீரோ. நான் எங்க உங்களை சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சூப்பர் ராச்செல்லம், உன்னை செக் பண்ண பாஸ் ஆயிட்டேன், ஆனா நீ மட்டும் என்ன சுட்டிருந்தேன்னு வச்சுக்கோயேன் நீ தான் செத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கன்ல இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசத்தை காட்டுறாங்க. அதுல ஒரு சின்ன பின் மெக்கானிசம் மாதிரி இருக்கு, அதை ப்ராப்பரா அழுத்திட்டு சுட்டா மட்டும் தான் நேரா புல்லட் போகும், இல்லைன்னா அந்த கண்ணை வெடிச்சு சதறி கை சதறிடும். நீ என்ன சுற்றுவியான்னு சொல்லிட்டு பார்த்தேன், பரவாயில்ல உன்னை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாப்பாடை போடுறாங்க. பல நாள் பட்னி கடந்த மாதிரி அடிச்சு நவுத்துறான். இதை நான் மறக்கவே மாட்டேன், ரொம்ப thanks மே அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோ பூரிச்சு சொல்லும் போது, செல்லம் உனக்கு சோறு போடுது தேங்க்ஸ்க்காக இல்ல, இந்தா அந்த பேட்டரியை சார்ஜ் போடணும், போய் சைக்கிளிங் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, அடிக்கிழவி சரியான கேடிதான் நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஒரு 2 மணி நேரம் அந்த சைக்கிளிங் பண்ணிட்டே இருக்கான். அதுல இருந்து வரக்கூடிய பவரை யூஸ் பண்ணி இவங்க அந்த ரெக்கார்ட்லாம் போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே சரக்கு அடிச்சிட்டு இருக்க ஓரளவுக்கு பேட்டரி சார்ஜ் ஆன உடனே இவன் இறங்குறான். அப்படி இறங்கும் போது அந்த வீட்டுல ஒரு விஷயத்தை பாக்குறான், ஒரு போட்டோ. அந்த போட்டோ ஃப்ரேம் எடுத்து பார்த்தா ஒரு கப்பல் மாதிரி இருக்காங்க, ஒரு லேடி திரும்பி இருக்காங்க. அதுல அந்த நபருடைய முகம் மட்டும் தெரியுது. இந்த நபருடைய முகம் தான் நம்ம ஹீரோடைய மெமரியில இருக்கிறது. என் மெமரியில இருக்கிறவனுக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை இந்த போட்டோல திரும்பி இருக்கக்கூடிய லேடி இந்த மே தானா, இந்த நபர் இவங்களுடைய ஹஸ்பண்ட்னா, இவன் என்ன ஏதாச்சும் நம்ம கிட்ட மறைக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே போய் பார்த்தா அவங்க ஒரு மாதிரி போதையில இருக்காங்க. போதையில அப்படியே கிட்ட வந்து என் கூட டான்ஸ் ஆடு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் பயங்கரமா நெருங்க பாக்குறாங்க. பட் இவன் வயசு என்ன இவங்க வயசு என்ன, அப்படியே இப்போ ஒரு மாதிரி பயந்து போய் நம்ம ஹீரோ பார்க்க, நான் பயந்துட்டு ஏதாச்சும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சீட்டு விளாடலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, அடுத்த சீன் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க. வந்ததுலேருந்தே நம்ம ஹீரோ ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணியிருப்பான். இவங்க மூஞ்சில ஒரு மிகப்பெரிய தழும்பு வந்திருக்கும். இப்போ மேயை பார்த்து அந்த தழும்பு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவ்வளோதான், அவங்க மைண்டே ஒரு மாதிரி அப்செட் ஆகி சரி தூங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போறாங்க. அப்படி போகும்போது இல்லை நான் எம்மாவை தேடி போகணும் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். இங்க பார் தம்பி, இந்த ராத்திரில போய் தேடி போனீங்கன்னா எம்மாவை தேடி போக முடியாது, எம்மனை தேடி தான் போகணும், நாளைக்கு காலைல தேடலாம், இப்போ போய் படு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பெட்ரூமுக்கு போய் படுக்க போயிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ நிம்மதியா தூங்குற அளவுக்கு நமக்கு டைம் கிடையாது. இவ கிடக்குற கிழவி நம்ம எம்மாவை தேடி இப்பவே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே வீட்டை விட்டு வெளியில வரான். கையில ஒரு இரும்பு ராடு எடுத்துக்கிட்டு பாவம் இந்த வயசானவங்க கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டு வந்த வண்டி எடுத்துக்கிட்டு இவர் பாட்டுன்னு அந்த இடத்த விட்டே கிளம்பிட. ஆக்சுவலி இங்கிருந்து கொஞ்சம் தூரத்துலேயே கேண்டர் லேக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம், அங்கதான் வந்து இவங்களுடைய லேக் ஹவுஸ் இருக்கு. அங்க போறது தான் இவங்களுடைய பிளான். ஸோ கண்டிப்பா அங்கதான் எம்மா போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கிறான். பட் வண்டி போற வழியை இப்போ நமக்கு காட்டுறாங்க. வண்டி சாதாரணமா நேரா போல வளைஞ்சு நெளிஞ்சு போகுது. இவனுக்கு ஓட்ட தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இதை பார்க்கும்போது. பட் உண்மையிலேயே என்ன அப்படின்னா இவனுக்கு அந்த அம்னீஷியானால மயக்கம் மயக்கமா வருது. அதெல்லாம் வந்து இவன் கண்ட்ரோல் பண்ணி தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கான். பட் திடீர்னு அன்கான்சியஸ் ஆக அதுல வந்து கடைசியா இவன் மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மெமரிஸ், இவன் கையில கன் இருக்கு, ஒரே ரத்த கலரியா இருக்கான். இதுல அந்த முகம், அந்த மர்ம நபருடைய முகம், எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்து கத்த இப்ப கண் முழிச்சு பார்த்தா சார் கரெக்டான லொகேஷனுக்கு வந்துட்டான். இப்ப அப்படியே கையில வண்டியை விட்டுட்டு அந்த ராட் எடுத்துக்கிட்டு எம்மா எம்மான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அந்த லேக் ஹவுஸை நோக்கி வரான். கட்டையெல்லாம் உள்பக்கமா இருந்து அடைக்கப்பட்டிருக்குது. சோ கண்டிப்பா எம்மா உள்ளதான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டையெல்லாம் வேக வேகமா உடைக்கிறான். எம்மா நீ உள்ளதானே இருக்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த கட்டையெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வந்து பார்த்தா இப்ப கையில கன்னோட ஒரு லேடி நிக்கிறாங்க. யார் நீ, வெளியில போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க பக்கத்துலயே ஒரு சின்ன பையனும் இருக்கான். அவனை ஒரு ஓரமா வந்து நிக்க சொல்லிட்டு இங்க பாரு ஒழுங்கா வெளியில போயிடு, யார் நீ அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு நம்ம ஹீரோ நீங்க யாரு, இது எங்களுடைய இடம், நான் என் கேர்ள் ஃப்ரெண்டை தேடி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது யாரு எம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உங்களுக்கு எம்மா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதெல்லாம் தெரியாது, வெளியில எம்மா எம்மான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தியே அப்படிலாம் இங்க யாரும் இல்ல அப்படின்ற மாதிரி இந்த லேடி சொல்றாங்க. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு அப்படின்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கும் போது இப்ப திடீர்னு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மோசமான சத்தத்தோட வெளியில இருந்து ஏதோ ஒரு பெரிய மிருகம் உள்ள வர மாதிரி இருக்க. என்னன்னு பார்த்தா அது மனுஷ உருவத்துல தான் இருக்கு. ஆனா அப்படியே மரம் செடியெல்லாம் அது மேல வளர்ந்து ஒரு மாதிரி மான்ஸ்டர் மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வர பார்க்க இந்த லேடி கதவு சாத்த பாக்குறாங்க. ஆனா புடிச்சிடுது, அப்படியே புடிச்சு வெளியில இருக்குது. ஒரு பக்கம் அந்த சின்ன பையன் தன்னுடைய அம்மாவை காப்பாத்த போராடிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு அவன் கையில வச்சிருந்த கன்னு அது கீழே விழுந்துடுது. அதை எடுத்து அந்த மான்ஸ்டரை சுட பாக்குறான். ஆனா அந்த கன்ல புல்லட்டே இல்ல. புல்லட்டே இல்லாத கன்னை வச்சு தான் நம்ம ஹீரோ அவங்க மிரட்டிட்டு இருந்திருக்காங்க. பட் இவன் கண் முன்னாடியே அவங்க அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டிட்டு இருக்கிறது இவன் பார்த்த உடனே டக்குன்னு என்ன பண்றானா அங்க ஒரு சுத்தி இருக்கு, அதை எடுத்து நச்சு நச்சு நச்சுன்னு அந்த மான்ஸ்டருடைய தலையிலே அடிக்க அது அப்படியே இந்த லேடியை விடுது. ஒரு வழியா இந்த கதவை லாக் பண்ணிடுறாங்க. இப்போ அப்படியே நம்ம ஹீரோ வெளியில பாக்குறான். இந்த வீட்டை சுத்தி ஏகப்பட்ட மரங்கள், பேய் மரங்கள், அதாவது மனுஷங்களா இருந்தவங்க இப்படி மரங்களா மாறி போயிருக்காங்க. அந்த வைரஸ் தான் காரணம். எதுக்கு அவங்க உள்ள வர ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி இப்போ இந்த லேடியை பார்த்து கேட்க நம்மள மாதிரி தான் பசி இல்ல, அவங்களுக்கும் பசிக்கும், அவங்களுக்கு வைரஸ் அட்டாக் ஆகி அவங்க இப்படி மாறிட்டாங்க தான், இன்னும் அவங்களுக்கு உயிர் இருக்கு, நம்மள சாப்பிடறதுக்காக தான் பாக்குறாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இப்ப கையில கட்ட பாக்குறாங்க நம்ம ஹீரோ கையில. இதனப்பா பர்ஃபெக்டான ஒரு கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு டாக்டர், அவ தான் கட்டி விட்டான்னு போது பரவாயில்லையே டாக்டர் கூடவே இருக்காங்க, லக்கி தான் நீ. ஆமா லக்கி தான் என் கேர்ள் ஃப்ரெண்ட், நாங்க இங்க வந்து சேஃப் ஆகலாம் தான் இருந்தோம், 2 நாளைக்கு முன்னாடி நாங்க கிளம்பணும், ஸோ கண்டிப்பா அவ இங்க வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இல்ல அப்படி யாரும் வரல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இது எங்க வீடு கிடையாது தான், உன்னை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த வீட்டோட ஓனர் நீ தான் சொல்லிட்டு, ஏன்னா போட்டோ இருக்கு. பட் கிட்டத்தட்ட 3 வாரமா நான் இங்க தான் வந்து தஞ்சம் புகுந்திருக்கேன், அந்த மாதிரி யாரும் வரல அப்படின்னு சொல்லும் போது தான் எனது 3 வாரமா இந்த அவுட் பிரேக்லாம் ஸ்டார்ட் ஆகி ஒரு வாரம் தானே ஆகுது, நாங்க கிளம்பிய 2 நாள் தானே ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் இப்ப நம்ம ஹீரோ ஷாக்கிங்கா கேட்க, மேபி உங்க ஊர்ல அந்த வைரஸ் இப்பதான் பரவுச்சான்றது எனக்கு தெரியல, எங்க ஊர்ல பரவி மாச கணக்கில் ஆகுதுப்பா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இப்ப அப்படியே அமைதியா டயர்டா அப்படியே படுக்கிறாங்க. ரொம்ப மனசே கஷ்டமா இருக்கு, பேசுறதுக்கே ஆள் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எங்க உன்னுடைய எம்மாவை பத்தி கொஞ்சம் சொல்ல அப்படின்னு மாதிரி இப்ப இந்த லேடி கேட்க, என் வாழ்க்கையில நடந்த பெரும்பாலான முக்கியமான விஷயங்கள்லாம் மறந்து போச்சு, பட் என் உயிரோட கலந்துருக்கிறது என்னுடைய எம்மா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப எம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் இவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அவங்க எப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க, எப்படி ஒன்னா இருந்தாங்க, எந்த அளவுக்கு சண்டை போட்டாங்க, முக்கியமா எம்மாவுடைய கேரக்டர் என்ன ஆனாலும் அந்த கேரிங், நம்ம ஹீரோவை தாங்கு தாங்குன்னு தாங்கக்கூடிய ஒரு கேரிங்கான ஆள். என்னதான் போட்டு ஹர்ட் பண்ணாலும் அவ வந்து என்ன ஒரு குழந்தை மாதிரி பார்த்துப்பா, ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனா அப்பதான் இந்த பேரழிவு ஆரம்பிச்சிச்சு. எம்மா வந்து டாக்டர் இல்லையா, அவளுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் இவங்க 2 பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க, நம்ம வைரஸ் ஈஸியா பரவாம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெளியில போயிடணும், கொஞ்சம் சேஃப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கிடையில தான் ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்குது, இன்னும் எம்மாவை கண்டுபிடிக்க முடியல இவனால அப்படின்னு மாதிரிலாம் இவன் சொல்ல, சரி கதை நல்லா தான் இருக்கு, சீக்கிரமாவே நீ உன்னுடைய எம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள், பட் இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்றேன், என் பையனுக்கும் எனக்கும் ஏதாவது ஒரு ஆபத்து நீ விளைவிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நைட்டே உன்னை கொன்றுவேன், ஸோ அதனால பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்போ அந்த லேடி தூங்க போக நம்ம ஹீரோவும் தூங்கிடுறான். பட் ராத்திரி முழுக்க பயங்கர கெட்ட கனவு மாதிரி இருக்கு. நடுவில் அந்த மான்ஸ்டருங்க வருதுங்க. இவன் எம்மா கூட படுத்துட்டு இருக்கும் போது பெட் முழுக்க ஒரே ரத்தமா இருக்கு. இதுல இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் கதவு உடச்சுக்கிட்டு அந்த மான்ஸ்டர் புகுற மாதிரிலாம் இவனுக்கு காட்சி வர இப்போ அப்படியே கண்ணை திறந்து பாக்குறான், விடிஞ்சு போயிருக்கு, வீடே அலங்கோலமா உடஞ்சு போயிருக்கு. என்னன்னு பார்த்தா நேற்று நைட்டு கனவு மாதிரி இந்த மான்ஸ்டர் இந்த வீட்டுக்குள்ள வர மாதிரி இருந்ததுல அது அத்தனையும் உண்மை. மான்ஸ்டருங்க நைட்டே உள்ள வந்துட்டு இருக்குதுங்க. பாவம் அந்த லேடியை போட்டு தள்ளிட்டு இருக்குதுங்க. இதுல அந்த லேடி காதுல இருந்து சின்னதா இலை முளைக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறான். எஸ், இவங்களும் அஃபெக்ட் ஆயிட்டாங்க அந்த வைரஸால. பட் இவங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே, அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டக்குன்னு நம்ம ஹீரோ கையில சுத்தி எடுத்துக்கிட்டு அவனை தேடி வெளியில வந்து பார்த்தா அங்க பையனும் ஆல்ரெடி செத்து போயிட்டு இருக்கான். அவனை வந்து ஒரு ஜாம்பி மிருகம், வைரஸால பாதிக்கப்பட்ட மிருகம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க. இப்போ நம்ம ஹீரோவை பார்த்துட்டு நம்ம ஹீரோவையும் அட்டாக் பண்ணதுக்காக அது கிட்ட வருது. ஆனா பட்டுன்னு ஒரு புல்லட் அதோட நெத்திலேயே இறங்குது. யாருன்னு பார்த்தா மறுபடியும் நம்ம மேயோடைய என்ட்ரி தான். இவங்க வண்டியை தேடிக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க போல இருக்கு. வந்த இடத்துல இந்த மாதிரிலாம் பாக்குறாங்க. டக்குன்னு துப்பாக்கி எடுத்து அந்த செத்து போன சின்ன பையனோட உடம்பு நெத்திலேயே ஒரு புல்லட் இறங்குறாங்க. கவலைப்படாத, இவங்க ஆல்ரெடி செத்துட்டாங்க, பட் இப்போ நமக்கு கொஞ்ச நேரம் டைம் வேணும், ஏன்னா இவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல முழிச்சுப்பாங்க, உள்ள யாராச்சும் இருக்காங்களா அவங்கள நான் தூங்க வச்சுட்டு வரேன், அது வரைக்கும் இங்க சேஃபாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க உள்ள போறாங்க. இந்த கேப்ல நம்ம ஹீரோ ஒரே அதிர்ச்சியில இருக்காங்க இல்லையா, என்ன நினைச்சுன்னு தெரியாம. அப்போ அந்த லேக் ஹவுஸ்க்கு வெளியில ஒரு சின்ன பேர்ட் பாக்ஸ் மாதிரி இருக்கும், அது தொங்கிட்டு இருக்குது. இதுவும் நம்ம ஹீரோவுடைய மெமரியில இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இப்போ அதை அப்படியே ஓபன் பண்ணி பாக்குறான். அதுக்குள்ள ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு. அதுவும் வந்து போன் ஆஃப் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கு. அதுல கடைசியா ஒரு வீடியோ அதை பிளே பண்றான். அதுல இருக்கிறது வேற யாருமே கிடையாது, எம்மா தான். எம்மா ரொம்ப எமோஷனலா சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த உலகம் ரொம்பவே மாறி போயிடுச்சு, என்னால சுத்தமா சமாளிக்கவே முடியல, இதுல உன்னுடைய அம்னீஷியா வர நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா போயிட்டே இருக்குது. இங்க பார், ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் பிரிய மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சார்ஜ் இல்லாம போன் ஆஃப் ஆயிடுது. அப்படியே ஒரு மாதிரி நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவை இந்த மே பாக்குறாங்க. இந்த போனுக்கான சார்ஜர் என் வீட்டுல இருக்கு, வேணும்னா வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ கூப்பிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஹீரோ வழியிலே விட்டு வந்தார்ல அந்த வண்டிக்கு வராங்க. வண்டியில பேட்டரி டெட் ஆயிட்டு இருக்குது. ஸோ இந்த வண்டி ஸ்டார்ட் ஆக போறதுல வேஸ்ட். இந்த வண்டி இவன் தான் ஓட்டிட்டு வந்தான், ஆனா அதை கம்ப்ளீட்டா மறந்துட்டு ஐயோ ட்ரக் சூப்பரா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்ல, ஆமா ஆமா சூப்பர் ட்ரக் தான், ஆனா என்ன பண்ணுறது, இதை ஓட்டுன்னு வந்தவன் சரியான முட்டாளு, வண்டியை ராத்திரி முழுக்க ஆன்லேயே விட்டு போயிருக்கான், பேட்டரி டெட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு முறைக்க, ஆமா நீங்க யாரு, என் பேர் இதுதான் சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோ வந்து எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்க, எப்பா எப்பா வேணாம்ப்பா எல்லாம் எனக்கு தெரியும், முதல்ல வீடு போய் சேருவோமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஓரமா ஒரு சைக்கிள் இருக்கு அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப இவங்க கண் கண்ணாடி கீழே விழுந்து உடஞ்சிட, இன்னைக்கு இதுவும் போச்சா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண, பரவாயில்ல விடுங்க இன்னொரு கண்ணாடி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு மால்ல இருக்கிற மாதிரி சொல்ல, செல்லம் ஈஸியா வாங்கிக்கலாமா, இந்த கண்ணாடியை வாங்குறதுக்கு நான் எத்தனை பேரை கொலை பண்ணேன்னு தெரியுமா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அடுத்த சீனே சைக்கிளில் உட்காந்துக்கிட்டு இப்படி ரெண்டு பேரும் வீடு நோக்கி போறாங்க. போற வழியில ரொம்ப மிதிக்க முடியல, அப்படியே சைக்கிளை தள்ளிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போறாங்க. பரவாயில்லையே உன் காதலிக்காக இவ்வளவு தூரம் போயிருக்கே அப்படின்னு போது நான் சாகுற வரைக்கும் அவளை தேடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இவன் சொல்ல, சரி சரி நெக்ஸ்ட் டைம் போகும்போது சொல்லிட்டு போ அப்படின்ற மாதிரிலாம் இப்ப மே சொல்ல, ஆமா உங்க ஹஸ்பண்டுக்கு என்னாச்சு, அவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவெல்லாம் செத்து போயிட்டாருப்பா, நான் இப்ப தனிமையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசிக்கிட்டே இவங்க வீடு நோக்கி போகும்போது சைட்ல இந்த வைரஸால பாதிக்கப்பட்டு செத்து போனவங்களை தான் காட்டுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி மரமா மாறி போய் கோரமா நின்னுக்கிட்டு இவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல பல பேரோட நிலைமை இதுதான், பாதிக்கப்படாதவங்க மட்டும் இன்னும் மனுஷங்களா இருக்காங்க. ஸோ இப்படி பேசிக்கிட்டே போய் அவங்க வீட்டை நோக்கி நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்படி போற வழியில ஒரு பெட்ரோல் பங்கை இப்ப நம்ம ஹீரோ பாக்குறான். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சில விஷயங்கள் இவனுக்கு ஞாபகத்துக்கே வருது. இந்த இடத்துக்கு தான் இவங்க கடைசியா வந்திருப்பாங்க. அந்த வுட் ஹவுஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இந்த கடையில தான் லூட் அடிச்சுட்டு போலாம்னு சொல்லிட்டு இங்க வந்திருப்பாங்க. ஆனா வந்த இடத்துல கடை லாக்ல இருந்திருக்கும். அதை இவன் செக் பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப கண்ணாடியில பாக்குறான், பின்னாடி ஒரு வயசான தாத்தா, அந்த வைரஸால அஃபெக்ட் ஆன தாத்தா எம்மாவை அட்டாக் பண்ணதுக்காக வர, இவன் துப்பாக்கி எடுத்து அந்த தாத்தாவை சரமாரியா சுட்டு நம்ம எம்மாவை காப்பாத்திடுறான். பட் உனக்கு ஒன்னாகல அப்படின்னு சொல்லிட்டு எம்மா கிட்ட நின்று பேசிக்கிட்டே இருக்கும்போது இவன் சுட்டு சாகடிச்ச அந்த தாத்தா டக்குன்னு எழுந்திருக்காரு. இவன் கையை டைட்டா பிடிச்சிருக்காரு. அதுலதான் இவனோட கை உடஞ்சிருக்க போல இருக்கு. அதுக்காக தான் இவன் கட்டு போட்டுட்டு சுத்திட்டு இருக்கான் போல இருக்கு. இப்ப இது அத்தனையும் இவனுக்கு ஞாபகம் வந்து பொத்துன்னு மயங்கி மறுபடியும் விழுந்துற, இவன் விழுந்ததுல இவன் கையில வச்சிருந்த அந்த போன் இருக்கு இல்லையா, எம்மாவுடைய போன், அது கிராக் ஆயிடுது. இது எல்லாத்தையும் நம்ம மே பார்த்துட்டு, நான்ப்பா மறுபடியும் மயங்கி வந்துட்டேன், என் பேர் மேப்பா அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்க இன்ட்ரோ கொடுத்துக்க, இல்ல இல்ல நீங்க யாருன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோ சொல்ல, சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப நேரம் இவங்க வீட்டுக்கு வராங்க. கதவு திறக்கலான்னு பார்த்தா யாரோ கதவு உடைச்சுக்கிட்டு உள்ள போக ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி தடயங்கள்லாம் இருக்க டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்ட நம்ம பாட்டி கன் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டையே சுத்தி பாக்குறாங்க. அப்படி சுத்தி பார்க்கும்போது அங்க ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிடறாங்க. அவனை கன் பாயிண்ட்ல மிரட்டி யார் நீ வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட, அவன் தன்னுடைய பேர் டாமுனும், தயவு செஞ்சு என்ன சுற்றாதீங்க, இங்க பவர் இருந்தது கரண்ட் இருந்தது, அதனால தான் இங்க நான் வந்தேன், அது மட்டும் இல்லாம எனக்கு பயங்கரமா பசிக்குது, நான் என் மனைவியை தேடிட்டு இருக்கேன், அவன் காணாம போயிட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் முதல்ல உன் ஆயுதத்தை தூக்கி போடு அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம பாட்டி சொல்றாங்க. அவனும் கண்ணை தூக்கி போட்டுறான். நம்ம ஹீரோ போயிட்டு அவன் உடம்பு முழுக்க செக் பண்ண சொல்றாங்க. செக் பண்ணி பார்த்ததுல வேற வெப்பன் எதுவுமே அவங்க கிட்ட இல்ல. அப்படி அவன் செக் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த டாம்ன்றவன் உங்க அம்மாவை என்ன சுட வேணாம்னு சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ஒன்னும் என் அம்மா இல்ல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கப்புறம் இவன் வந்து தயவு செஞ்சு என் பொண்டாட்டி தேடி தான் நான் வந்தேன், ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, என்ன வேலை வேணாலும் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி நான் போயிட்டு சாப்பாடு ரெடி பண்றேன், ஆனா அதுக்கு பதிலா போய் விறகு வெட்டு அப்படின்ற மாதிரி இந்த டாம் அனுப்பி விட்டுற. வெளியில டாமும் நம்ம ஹீரோ தான் விறகு வெட்டிட்டு இருக்காங்க. அப்படி வெட்டும் போது உன் கதை என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, நானும் உங்களை மாதிரி தாங்க, என் கேர்ள் ஃப்ரெண்ட் காணாம போயிட்டா, அவளை தேடி வந்தேன், இவங்க ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, ஓ நீயும் நம்ம கேஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து வீட்டுக்குள்ள இருந்து நம்ம மே பார்த்துட்டே இருக்காங்க. செம உஷாரு. இந்த டாம் வந்து நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம ஏதான் சாதாரண ஆள் கிடையாது, அவன் மேல ஏதோ ஒரு சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்க. இப்ப அதுக்கேத்த மாதிரி இந்த டாம் என்ன பண்றான்னு பார்த்தா ஒரு நிமிஷம் உச்சா போயிட்டு வந்துடுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வரான். அங்க ஒரு கன்னை இவன் மறைச்சு வச்சிருக்கான். இவன் சரியான கேடி போல இருக்கு. இதை வந்து நம்ம மே பாத்துறாங்க. இவனும் கன் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த விறகு வெட்டுற இடத்துக்கே வந்துற. அங்க வந்தவங்க முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஜூஸை கொடுத்துட்டு சாப்பாடு ரெடி உள்ள சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவனை வந்து அப்பா பயங்கரமா பசிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் உள்ளதான் டாம் போறான். அப்ப கதவு சாத்து போற மாதிரி மே நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, டேய் இப்போ உனக்கு நான் சாப்பாடு கொடுப்பேன், எனக்கு பசிக்கல, சாப்பாடு வேணாம்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் ஏன் அப்படி சொல்லணும், எனக்கு பசிக்குது அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். டே மரமண்டை, நான் சொல்றதை மட்டும் பண்ணி இப்ப வைக்கிற சாப்பாடை சாப்பிடாத, உனக்கு நான் வேற சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க இப்ப ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அவன் செஞ்சு வச்ச சாப்பாடை ஃபுல் கட்டு கட்டிடுறான். கட்டிட்டு தன்னுடைய மனைவியை பத்தி இப்ப அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். ஒரு போட்டோ எடுத்து காட்டி, இதான் என்னுடைய மனைவி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த வீட்டுல பவர் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் வந்தா அதோட அவளை ஆளே காணும், சோ அவளை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டோன் மாத்தி பேச, அப்ப நம்ம ஹீரோ வந்து அந்த போட்டோ பாக்குறான். அதை பார்த்த உடனே அவனுக்கு எம்மா ஞாபகம் வந்துட. இதுல ஒரு மாதிரி அவன் டயர்டா இருக்கான், அவன் சாப்பிட வேற இல்லையா, அதனால ஒரு மாதிரி தட்டு தடு மாதிரி மயங்கி பொத்துன்னு விழுந்துற. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மே செக் பண்ணும்போது அப்ப அந்த டாம் அவன் மறைச்சு வச்சிருந்த கன் எடுத்து அந்த பையனை என்ன பண்ண, அவனுக்கு என்ன கலந்து கொடுத்த, அவன் ஏன் மயக்கடிச்சு விழுந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு நம்ம மே கையில இருக்கக்கூடிய கன்னையும் புடுங்கிட்டு பயங்கரமா இப்ப மிரட்டிட்டு இருக்க. அப்ப திடீர்னு அவனுக்குமே மயக்கம் வருது. எஸ், மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, என்னாச்சு எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த பொருள் எடுத்து ஒரேடி மண்டையில இப்ப அப்படியே பிளாக் அவுட் ஆக இப்ப நம்ம ஹீரோ அப்படியே கண் மூச்சு பாக்குறான். அப்படியே ஒரு மாதிரி மயக்கத்துல இருக்கான். வீட்டுக்குள்ள டமால் டுமில் சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா இந்த டாமுடைய ஆட்கள் 2 பேர் உடச்சுக்கிட்டு உள்ள வராங்க. முதல்ல நம்ம ஹீரோ பிடிச்சிடறாங்க. அடுத்ததா மேல இருந்து நம்ம மே கையில ஒரு இன்ஜெக்ஷனோட வருத பார்த்தவனுங்க நம்ம மேயுடைய கன்னை எடுத்து அவங்கள அதே கன்னால பாயிண்ட் பண்ணி ஒழுங்கா வந்து உட்காரு, என்ன இது இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுங்க, எனக்கான இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இல்ல இல்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவ கண்ணத்திற்கு இவனை போட்டுடலாம், அப்பதான் உண்மையை சொல்லுவா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ தலையில கன் வைக்க ரொம்ப கேஷுவலா உங்களை மாதிரி தாண்டா ஆகணும், எனக்கு ஒரு கவலையும் இல்லை, அவனை போட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரி அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்க. அப்போ மயக்கம் தெளிஞ்ச டாம் கண் மூச்சு, டே நிறுத்துங்கடா, இவனும் நம்மள மாதிரி தான் சரியான கேடி இவ. டே தம்பி, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் காணாம போயிட்டா சொன்னல, என் ஒய்ஃபும் காணாம போயிட்டா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சு உன் கேர்ள் ஃப்ரெண்டையும் இவ தான் ஏதாவது பண்ணிருப்பா, என் ஒய்ஃப் சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாச்சும் ஒன்று இங்க இருந்தது உன்னை கொன்று வேண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோவை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம மேயுடைய ரூம்ல போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கான். செக் பண்ணும் போதே வந்து தம்பி அவளை நம்பாத, அவ சரியான கேடி, கண்டிப்பா என் ஒய்ஃபையும் உன் கேர்ள் ஃப்ரெண்டையும் அவ தான் ஏதாவது ஒன்று பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க மேல பொருட்கள்லாம் தேடிட்டு இருக்க இங்க அப்படியே கட் பண்ணி கீழே காட்டுறாங்க. ஒருத்தன் நம்ம மேயை கட்டி போட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய ஷெட்டு பெரிய ஷெட்டு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆனா நம்ம மே வாயை திறக்காதனால டே இவளை பாத்துக்கோ, நான் போயிட்டு செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போக இங்க அப்படியே கட் பண்ணி மேல காட்டுறாங்க. அந்த டாம் வந்து அவங்க ஒய்ஃபுக்கான பொருள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்க இந்த கேப்ல நம்ம ஹீரோ திடீர்னு ஒரு பொருளை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறான். என்னன்னு பார்த்தா அந்த ஹார்டின் லாக்கெட் இருக்கக்கூடிய செயின், அதை ஓபன் பண்ணா அதுல எம்மாவுடைய போட்டோவும் நம்ம ஹீரோடைய போட்டோவும் இருக்கு. தம்பி இது உன்னுடைய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா இதுதான் என்னுடைய எம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப கண்டிப்பா இவ உன்னுடைய எம்மாவை கொன்னுட்டாடா அப்படின்னு மாதிரி அவன் சொல்லிட்டே இருக்க அங்க அந்த ஷெட்டுக்கு போனவனை தான் காட்டுறாங்க. அந்த ஷெட்டு சங்கிலி வச்சு பூட்டப்பட்டிருக்கு. ஸோ இவன் கையில வச்சிருந்த கோடாலியை வச்சு அந்த சங்கிலியை உடைச்சிட்டு அது உள்ள போக, அப்ப பக்கத்து வீட்லயே ஒரு இன்ஃபெக்ட் ஆன எலும்பு கூட்டு இருக்கும் தெரியுமா, அது இவனை பார்த்துட்டு அப்படியே இவன் பின்னாடியே போக இங்க நம்ம ஹீரோவையும் டாமையும் காட்டுறாங்க. அந்த டாம் ஒரு பேக் முழுக்க நிறைய பொருட்கள் எடுத்துட்டு வந்து கொட்டி, இதெல்லாம் யாருடையது, எத்தனை பேரை நீ கொன்னு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் அவன் கேட்டுட்டு இருக்க. இந்த பக்கமா இருந்த ஹீரோ அப்ப என் எம்மாவையும் கொன்னுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப அதுக்கு மே என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் கொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க. நீங்க கொல்லல அப்படின்னா அவ செத்துட்டாளா, அவ உயிரோட இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சாரி அவ எப்பயோ செத்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க சாகடிக்கலன்னு சொல்றாங்க. ஆனா செத்துட்டான்னு சொன்ன உடனே உனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே கிறுக்கலாய் அப்படியே உனக்கு தலையெல்லாம் சுத்த, டேய் இவகிட்ட என்னடா பேசிட்டு இருக்க, இவ சாகடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மேயோடைய கன் எடுத்து அந்த டாம் நம்ம மேயை பாயிண்ட் பண்ண, சார் எந்த கன் எடுத்து கையில வச்சிருக்காருன்னு பாருங்க, அந்த ட்ரிகர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கன்னை கையில எடுத்து வச்சிட்டு இருக்க அங்க அப்படியே கட் பண்ணி அந்த கேரேஜுக்குள்ள காட்டுறாங்க. அங்க உள்ள போனவன் போய் பார்த்தா பயங்கரமான கம்ப்யூட்டர் செட்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கு. இதுல ஒரு இடம் இருட்டா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய லைட்டை ஆன் பண்ணி பார்த்தா இவன் போனவன் மிரள்றான், கத்துறான், கதறான். டே அவ சாதாரண ஆளே கிடையாதுடா, ஒரு மிகப்பெரிய ஹண்டர்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு கேங் மெம்பர்ஸ் வந்து இவங்க போட்டு தள்ளிருப்பாங்க தெரியுமா, நம்ம மே அவங்களை கொண்டு வந்து வச்சு துண்டு துண்டா துண்டு துண்டா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி வச்சிருக்காங்க. அந்த ஆளுக்கு இன்னுமே உயிர் இருக்கு, ஆனா கை கால்கள் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி எடுத்ததுக்கான சுவடுகள் வந்து நிறையவே இருக்கு. சோ இதை பார்த்து இவன் அரண்டு போன இவன் அங்கிருந்து தப்பிச்சு வெளியில ஓடி வரும்போது நம்ம மே தான் ஏகப்பட்ட டிராப்ஸுங்க இந்த வீட்டை சுத்தி வச்சிருப்பாங்களே, அந்த ரூம்குள்ளேயே வச்சிருக்காங்க. அதுல தெரியாம கால் வச்சு அவன் பாடி இங்க வெடிச்சு செதற, கூடவே இன்னொருத்தன் வந்திருப்பான், அவன் பாடியும் செதறிடுது. அவ்வளவுதான், ரெண்டு பேருமே காலி. இப்ப இந்த மாதிரி செதறி போனவங்கள அந்த பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பேய் மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு இல்லையா, அது இங்க சாப்பிட்டுட்டு இருக்க. இந்த வெடிக்கிற சவுண்ட் எல்லாம் கேட்டு இப்ப டாம் என்ன பண்றான்னா, அவ்வளவுதான் இதுக்கு மேல உன்னை உயிரோட விட போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னை பாயிண்ட் பண்ணி சுடுறான். அவ்வளவுதான், அது ரிவர்ஸ் கன்னாச்சு. அவன் கை வெடிச்சு செதற நம்ம வயசானமே அப்படியே ஜம்ப் பண்ணி சேரோட விழுந்து அவங்க கை கட்டெல்லாம் அவுத்துக்கிட்டு அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோவை பார்த்து மிரள இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்க. நம்ம ஹீரோ அப்படியே ஒரு மாதிரி ஹல்க் மாதிரி ஆக்ரோஷமா மாறுறான். அப்படி மாறும்போது ஒரு ட்விஸ்ட் ஒன்று வரும் பாருங்க. அந்த உட்டன் ஹவுஸ்ல ஒரு அம்மாவும் பையனும் வந்திருப்பாங்க. அடுத்த நாள் காலையில அவன் எழுந்துச்சு பார்க்கும்போது அவங்க இறந்து போயிருப்பாங்க. அந்த மான்ஸ்டர் தான் அட்டாக் பண்ணுச்சுன்னு இவன் நினைச்சிட்டு இருந்திருப்பான். ஆனா எங்க ட்விஸ்டே என்னன்னா, அன்னைக்கு நைட்டு அவங்களை கடிச்சு கொதறினது வேற யாருமே கிடையாது, நம்ம ஹீரோ தான். எஸ், நம்ம ஹீரோவும் அந்த வைரஸால பாதிக்கப்பட்டிருக்கான். இப்போ இது ஒரு ட்விஸ்டா, இவன் எகிரி நம்ம மே கண் முன்னாடியே கடிச்சு கம்ப்ளீட்டா சாப்பிட்டுறான் அந்த டாமை. பட் கொஞ்ச நேரத்திலேயே அவன் தான் மயங்கிடுவானே. இப்போ அப்படியே மயக்கத்துல இருந்து எழுந்துச்சு பாக்குறான். நம்ம மே தான் அவனை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அவனை பார்த்து நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அவன் ஆ தெரியும், நீங்க என்னோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்றான். பரவாயில்ல, இந்த அளவுக்காச்சும் ஞாபகம் இருக்கு, சரி வா சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, வேட்டையாட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மே கூட்டு போக இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான பிளாஷ்பேக்கை ஃபர்ஸ்ட் டைம் காட்டுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவும் எம்மாவும் கிளம்பிருப்பாங்க தெரியுமா, ஊரை விட்டு இன்ஃபெக்ஷனுக்கு பயந்து கிளம்பிருப்பாங்க தெரியுமா. அதான் அந்த பெட்ரோல் பங்க்ல கூட ஃபுட் எடுக்கிறதுக்காக போயிருப்பாங்களே. அப்போ ஒரு மான்ஸ்டர் இவன் கையை பிடிக்க இவன் கை உடஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி அன்னைக்கு அவன் கை உடையில, அவன் கையே கடிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ அதனால நம்ம ஹீரோ அப்பவே இன்ஃபெக்ட் ஆயிட்டான். பட் அவனுடைய காதலியான எம்மா தான் அவனை விடுற மாதிரி இல்லை. இவனும் கெஞ்சிருக்கான், என்னை விட்டு தயவு செஞ்சு நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியா இருந்தாலும் நான் மாறிடுவேன், என்னை விட்டு போயிடுன்னு சொல்லிட்டு.
ஆனா சின்ஸ் எம்மா ஒரு டாக்டர்ன்றதுனால அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. அதனால நான் உன்னை விடவே மாட்டேன், நான் உன்னை காப்பாற்றுவேன், எப்படியாவது காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே நடந்து ஒரு வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அந்த வீடு வேற யாருக்குமே கிடையாது, இப்போ நம்ம மே இருக்கிறது. பட் அந்த வீட்டில் அப்போ யார் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோவுடைய கனவுல அடிக்கடி ஒரு முகம் வந்துட்டு போகுதுல. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மே இருக்கக்கூடிய வீட்டில் கூட ஒரு போட்டோ இருந்ததே, ஒரு லேடி திரும்பி இருப்பாங்க, அவர் கூட ஒருத்தர் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆள் தான் ஆக்சுவலி இவர் பேர் காய். இவருடைய வீட்டுக்கு தான் உதவி கேட்டு வந்திருக்காங்க. பட் கடிப்பட்ட இடத்துல அவனுக்கு ஒரு கட்டுப்போடு தான் கூட்டு வந்திருக்காங்க. இவருமே ரொம்ப உஷாரு, ஏன்னா இவ்வளோ இன்ஃபெக்ஷன்லையும் அவருடைய ஃபேமிலியை ரொம்ப சேஃபாக இந்த இடத்துல வச்சிருக்காரு. நீங்க இன்ஃபெக்ட் ஆகலன்னு சொல்லிட்டு எப்படி நம்புறது, உங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்களும் அவர் கண் முன்னாடி அவங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு நியூடா நிக்க, சரி சரி ஓகே, பட் கையில என்ன கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சும்மா சார் ஒரு தற்காப்புக்காக தான், பயங்கரமா பசிக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கேட்க, இவருமே உஷார் தான், இவர் கையில தான் ஆயுதம் இல்லை, ஆனா தூரத்துல அவருடைய சின்ன பொண்ணுகிட்ட கன்னு கொடுத்து நிக்க வச்சிருக்காரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் கூப்பிட இவங்களும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அவங்க மனைவி உள்ள சமைச்சிட்டு இருக்கா. இங்க அப்படியே இவங்க பேசிக்கிறாங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க, எப்படி வரீங்க, இந்த உலகம் ஏன் இப்படி ஆச்சு தெரியுமா அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம எம்மா கிட்ட அவர் கேள்வி கேட்க, நம்ம இந்த மதர் நேச்சருக்கு என்ன பண்ணமோ அதுதானே சார் திருப்பி கிடைக்குது, இந்த உலகத்தோடைய ரிசோர்ஸ் எல்லாம் அழிச்சோம், அநியாயம் பண்ணோம், இப்போ அதுங்க நம்மளை பழி வாங்குதுங்க அப்படின்ற மாதிரி இவங்க சயின்டிஃபிக்கா பேச, ஆனா அவரு ரொம்ப ரிலீஜியஸா இருக்காரு. பாவங்கள் அதிகமாயிடுச்சுமா, அதை குறைக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துடைய அழிவு வந்திருக்கு. சரி ஓகே, உங்களை இந்த மாதிரிலாம் பேசி மொக்க போட விரும்பல, வாங்க சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்க சாப்பிட போக அப்படியே கட் பண்ணி இப்போ பிரசன்ட்டை காட்டுறாங்க. இங்க நம்ம மே கூட வேட்டையாட வந்த நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அவனுக்கு மறுபடியும் பல குழப்பங்கள், அவன் தலையில என்னென்ன ஓடிட்டு இருக்குது. இதுல அவன் கையில இருக்கக்கூடிய கட்டுல எம்மான் போட்டு ரெட் கலர்ல ஹார்ட் போட்டிருக்கோம். ஆனா இந்த தடவை கிரீன் கலர்ல ஹார்ட் போட்டிருக்கிறத பார்த்த இவனுக்கு மறுபடியும் சந்தேகம் வந்து துப்பாக்கி எடுத்து நம்ம மேய என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க, ரெட் கலர் மார்க்கர் காலி ஆயிடுச்சு, அதனால தான் பச்சை கலர்ல போட்டு விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி மே சொல்றாங்க. இது எத்தனை நாளா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மே கிட்ட கேட்க, அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஈத்தன், உனக்கு சொன்னா புரியாது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல மே சொல்ல, இப்போ அப்படியே கட் பண்ணி பிளாஷ்பேக் போறாங்க. அங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட்டுக்கு தயாரா இருக்காங்க. பட் நம்ம ஹீரோவால கண்ட்ரோல் பண்ண முடியல, வைரஸ் தான் இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு இல்லையா, சோ அவனுக்கு நரமாமிசம் சாப்பிடணும், அதனால வந்து ஒரு மாதிரி நெளிதான். இதை பார்த்த எம்மா என்ன பண்றாங்கன்னா, ஒரே நிமிஷம் இருங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டு போக, அவ்வளவுதான் இந்த காயின்ற நபருக்கு சந்தேகம் வந்துருது. அவங்க ஒய்ஃபையும் பொண்ணையும் முதல்ல நீங்க ரூம்ல போயிட்டு லாக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ எம்மா மட்டும் கீழே வராங்க. வந்தவங்கள கன் பாயிண்ட்ல இவர் பிடிச்சிடுறாரு. உண்மையை சொல்லு, அவன் இன்ஃபெக்டட் தானே, அது மட்டும் இல்லாம நீ ஒரு டாக்டர்னு சொன்ன, உனக்கு அது கண்ட்ரோல் பண்றது தெரிஞ்சிருக்கு, எங்களை மாதிரியான அப்பாவியான வீட்டுக்கு போய் அவனுக்கு நரமாமிசத்தை கொடுத்து அந்த இன்ஃபெக்ஷன் வளராம நீ பாத்துட்டு இருக்க, கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு உண்மைகள்லாம் புட்டு புட்டு வைக்க பாவம் மேல போன ஒய்ஃபையும் பொண்ணையும் மறந்துடுறாரு. அங்க ஈத்தன் மேல இருக்க ரூம்ல கம்ப்ளீட்டா ஒரு பீஸ்டா மாறி போயிருக்க, அங்க தெரியாதனமா இவங்க போயிட அவ்வளவுதான், அங்கேயே கடிச்சு கொதறி அந்த அம்மாவையும் குழந்தையும் நம்ம ஹீரோ சாப்பிட்டுறான். இங்க இந்த கேப்ல நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, ஒரு கத்தி எடுத்து இந்த காயை குத்த பாக்குறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் மூஞ்ச புடிச்சு டேபிள்ல இருந்த ஒரு பீங்கான் பாத்திரத்திலே ஒரே அடி அடிக்க மூஞ்செல்லாம் கிழிஞ்சு ரத்தம் ஊத்துது. பட் அவங்க கையில கன்னு கிடைச்சதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த காயை போட்டு தள்ளுறாங்க. அப்படியே இங்க இவங்க கதறி கதறி அழுவ மேல அங்க ஹீரோ அழுதுட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு சுயநினைவு வந்துருச்சு. இப்போ ரெண்டு பேர் முகத்தையும் மாறி மாறி காட்ட, அப்ப எம்மாவுடைய முகத்துல ஏற்பட்ட காயத்தை காட்டுறாங்க. அந்த காயத்தை அப்படியே ஃபேட் அவுட் பண்ணி இங்க கதை சொல்லிட்டு இருக்கக்கூடிய மேயை காட்டுறாங்க. இதுதான் படத்திலே பயங்கரமான ட்விஸ்ட். படம் முழுக்க மேன்ற பேர்ல வயசாகி போய் கூடவே இருந்தது வேற யாருமே கிடையாது, நம்ம எம்மா தான். ஆனா நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அது எப்படி இவங்களுக்கு மட்டும் வயசாயிடுச்சு அவனுக்கு வயசாகலன்னு சொல்லிட்டு.
எஸ், நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அவர் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வந்தார், கேர்ள் ஃப்ரெண்ட் காணாம போயிட்டாங்க, இவருக்கு அம்னீஷியா இருக்கு, அவ்வளவுதான். இது நடந்து 3 நாள் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலி 30 வருஷத்துக்கு மேல ஆகுது. இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இவங்க டாக்டர்ன்றதுனால இவங்களுக்கு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் தெரியும். அந்த காயப்பட்ட இடத்துல இருந்து வைரஸ் பரவாத மாதிரி தினம் தினம் இவங்களே க்ளீன் பண்ணி அவனுக்கு கட்டெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. அந்த வைரஸ் முழுசா ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த 30 வருஷமா மனுஷங்களை வேட்டையாடி கொண்டு வந்து அந்த நரமாமிசத்துல இவனுக்கு குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இவன் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபெக்ட் ஆகாம இருந்திருக்கான் முழுசா. கூடவே இவனுக்கு வயசாகாமலும் இருந்திருக்குது. இதுல இவனுக்கு அம்னீஷியா இருக்கிறதுனால இது நம்ம எம்மாக்கு வாட்டமா போயிருக்குது. ஸோ இத்தனை நாளா கூடவே இருந்து இவனை கண்ணும் கருத்துமா நம்ம எம்மா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வருஷம் ஆக ஆக அவனுக்கு வயசாகல, பட் எம்மாவுடைய தோற்றம் மாறிட்டே இருந்ததுனால ஒரு கட்டத்துல அவனுமே வந்து இவங்க வேற ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் ஆயிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் இத்தனை வருஷமா கூடவே இருந்து தன்னுடைய காதலனை அம்போன் விட்டு போகாம கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க எம்மா. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு பயங்கரமா நம்ம ஹீரோ ஃபீல் பண்றான். என்ன நீ சாக விட்டுருக்கணும் எம்மா, என்ன சாக விட்டுருக்கணும், நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது இப்பதான் அதை எம்மாவும் ஒத்துக்கிறாங்க. ஆமா நான் அதை பண்ணிருக்கணும், என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. இத்தனை வருஷமா ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இவனை வந்து ஹெல்த்தியா லைவா வைக்கணுன்றதுக்காக. இதெல்லாம் பார்த்த ஹீரோ இப்போ என்ன பண்றான்னா, நான் சாகிறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையில கன்னோட இப்போ அந்த வீட்டை பார்த்துட்டு போய் நிக்கிறான். இதுதான் நம்ம படத்துடைய ஆரம்பத்திலே பார்த்திருப்போம். ஆனா பின்னாடியே இப்போ நம்ம ஹீரோயின் வராங்க. எங்க போற, நான் என்ன சொன்னேன், ஆமா நான் பண்ண எல்லாத்தையுமே நிறுத்தி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன், ஆனா உன்னை நான் தனியா சாக விட்டுருவேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முதலும் முடிவும் நீ தான், நீ அன்னைக்கு மட்டும் இறந்து போயிருந்தீங்கன்னா அன்னைக்கே நானுமே இறந்து போயிருப்பேன், நீ இல்லாத இந்த வாழ்க்கை ஒன்றும் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூடவே சேர்ந்துக்கிட்டு சூசைட் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த ரெண்டு காதலர்கள் இறந்து போறாங்க. அதுவும் எப்படி இறந்து போக ஆசைப்படுறாங்க அப்படின்னா, நம்ம ஹீரோவை கடிக்க வச்சு இவங்களுமே வந்து இன்ஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்து போறாங்க. இந்த இடத்துல இந்த ரெண்டு காதலர்களும் இறந்து போக, பட் கொஞ்ச நேரத்துல முழிச்சுக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க இன்ஃபெக்டட் ஆயிட்டாங்க. ஸோ ஜாம்பி மாதிரி மாறி அப்படியே அந்த காட்டுக்குள்ள நடந்து போறாங்க. இந்த இடத்துல இந்த படம் முடியுது. எப்படி இருந்தது இந்த படம்? எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரியான கதையில இப்படி ஒரு கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தீங்களா அப்படின்றத சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.